சில வாரங்களுக்கு முன்னர் Israel மீது Iran நேரடியான தாக்குதலை மேற்கொண்டதைத் தொடர்ந்து Israelஇன் பதில் தாக்குதல் எப்படிப்பட்டதாக இருக்கக்கூடும் என்று பல தரப்புகளும் ஆராய்ந்து கொண்டிருந்தன. ஈரானுக்கான Israelஇன் பதிலடி இப்படியாக இருக்கலாம் அல்லது அப்படியாக இருக்கலாம் என்றெல்லாம் ஒரு பக்கம் அனுமானிக்கப்பட்டுக் கொண்டிருக்க, ஈரானுக்கான Israelஇன் பதிலடி சைபர் தாக்குதலாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன என்றும் சில ஆய்வாளர்கள் அச்சம் வெளியிட்டிருந்தார்கள். சைபர் தாக்குதல்களா? அச்சம் கொள்ளுகின்ற அளவுக்கு சைபர் தாக்குதல்களில் அப்படி என்ன தாக்கம் இருந்துவிடப் போகின்றது என்று பலர் சைபர் தாக்குதல்கள் பற்றிய அந்த அனுமானத்தை சாதாரணமாக கடந்து சென்றிருந்தார்கள். ஆனால் இன்று உலகம் அச்சப்படுகின்ற மிக முக்கியமான யுத்த முறைமைதான் சைபர் அட்டாக் என்பதுடன் Israel அந்த சைபர் தாக்குதலில் கைதேர்ந்த தரப்பு என்பதுதான் உண்மை. யுத்தமின்றி, இரத்தமின்றி, சத்தமின்றி எதிரிக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்திவிடக்கூடிய ஒரு அதிரடி தாக்குதல். நூறு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏற்படுத்திவிடக்கூடிய சேதத்தை விட அதிக பாதகத்தை ஏற்படுத்திவிடக்கூடிய அபாயம் இந்த சைபர் தாக்குதலுக்கு இருக்கின்றது. பொதுவாகவே சைபர் தாக்குதல்களின் வீச்சு வெளியே பெரிதாக தெரிய வராது. ஆனால் தாக்குதலுக்குள்ளான தேசம் என்பது உள்ளே உடைந்து சின்னாபின்னமாகிவிடும். சில சந்தர்ப்பங்களில் வெளியே தெரியாமல் பல தசாப்தங்களுக்கு அந்த தேசத்தை பின்னோக்கி கொண்டு சென்றுவிடக்கூடிய சேதத்தை சில சைபர் தாக்குதல்கள் ஏற்படுத்திவிடும். அப்படி ஏற்படுத்திய வரலாறுகளும் பல நாடுகளுக்கு இருக்கின்றன. Iran விடயத்தில் Israel ஈரானுக்கு எதிரான ஒரு வைரஸ் தாக்குதலை நடாத்திவிடும் என்று பலரும் அச்சப்பட்டதற்கு இதுதான் காரணம். ஏனென்றால் பல தடவைகள் Iran Israelஇன் கடுமையான வைரஸ் தாக்குதல்களுக்கு உள்ளாகி சின்னாபின்னப்பட்டிருக்கின்றது. Iran மீது Israel மேற்கொண்ட சில வைரஸ் அட்டாக்ஸ் பல வருடங்களாக Iran மேற்கொண்டு வந்த கனவு உலகத்தை கிட்டத்தட்ட முழுவதுமாகவே சிதறடித்திருக்கின்றது. ஈரானை பல வருடங்களுக்கு பின்னோக்கி நகர்த்தியும் இருக்கின்றது. Iran மீது Israel மேற்கொண்ட சில வைரஸ் தாக்குதல்கள் பற்றியும், Israelஇன் வைரஸ் தாக்குதல்களை சமாளிப்பதற்காகவென்று Iran கிளந்தெழுந்து கட்டியமைத்துள்ள ஈரானின் சைபர் தாக்குதல் வலையமைப்பு பற்றியும் தான் இன்றைய Unmaiyin Tharisanam நிகழ்ச்சியில் முடிந்த அளவு சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஈரானின் புஷிகர் என்ற நகரத்தில் இருந்த அணு நிலையத்தின் கணனிகள் திடீரென்று வைரஸ் தாக்குதலுக்கு உள்ளாகின. ஈரானின் புஷிகர் என்கின்ற நகரத்தில் இருந்த அணு நிலையில் உள்ள கணனிகளுக்கு என்ன நடந்தது என்று ஈரானின் பொறியியலாளர்கள் ஆராய்ந்து கொண்டிருந்த சமகாலத்தில் ஈரானின் மற்ற பதினான்கு அணுநிலைகளில் இருந்த கணினிகளுக்கும் அதே வைரஸ் பரவியிருந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரையிலான நான்கு மாதங்களில் ஈரான் அணுநிலைகளில் இருந்த எத்தனை கணினிகள் வைரஸ் தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தன தெரியுமா? முப்பதனாயிரம் கம்ப்யூட்டர்ஸ். மிக முக்கியமாக ஈரானின் நட்டாட்ஸ் என்ற இடத்தில் நிலத்தின் கீழ் மிகவும் பாதுகாப்பாக அமைக்கப்பட்டிருந்த யுரேனியம் செறிவூட்டும் நிலையத்தில் இருந்த அணுவாயுத தயாரிப்பின் மிக முக்கியமான செயற்பாட்டு உபகரணமான சென்ட்ரிஃபியூஜஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஆயிரம் உபகரணங்கள் முற்றாகவே அழிக்கப்பட்டன அந்த வைரஸ் தாக்குதல் காரணமாக. அந்த வைரஸ் தாக்குதலானது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளினாலேயே மேற்கொள்ளப்பட்டதாக நேரடியாக குற்றம் சுமத்தி இருந்தது ஈரான். Stuxnet என்ற மிகவும் சக்தி வாய்ந்த வைரஸ் மூலமாகவே தமது அணு ஆராய்ச்சி மையங்கள் மீது அந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஈரான் தெரிவித்திருந்தது. ஈரான் மீது அந்த தாக்குதல் நடைபெற்று அடுத்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் ஈரானின் அணு நிலைகள் மீது கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டு அந்த அணு நிலையங்களின் செயற்பாடுகளை முற்றாகவே சிதைத்துவிடும் நோக்கத்தில் ஸ்டார்ஸ் என்ற வைரஸை கொண்டு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை ஈரானின் சைபர் பாதுகாப்பு பிரிவினர் மிகவும் வெற்றிகரமாக முறியடித்திருந்தார்கள். அந்த வைரஸ் தாக்குதல் பற்றி கருத்து வெளியிட்டிருந்த ஈரானின் பாசிவ் டிஃபென்ஸ் ஆர்கனைசேஷனின் தலைவர் கொலம் ரிசா ஜலாலி, அரசாங்கத்தின் சில ஃபைல்கள் மாத்திரம் அந்த வைரஸ் தாக்குதலில் சிறிய அளவிலான சேதத்திற்கு உள்ளானதாக தெரிவித்ததுடன் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவே அந்த சைபர் தாக்குதலுக்கு காரணம் என்றும் குற்றம் சுமத்தியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் ஈரானின் அணுநிலைகளை மையப்படுத்திய கணனிகளில் பாரிய தேடுதல்களை மேற்கொண்ட ஈரான் சைபர் பாதுகாப்பு பிரிவினர் கடுமையான அதிர்ச்சிக்குள்ளானார்கள். ஈரான் அணு நிலைகளில் இருந்த முக்கியமான கணனிகள் அத்தனையிலும் டூக்கு என்கின்ற ஒரு வகை வைரஸ் மறைந்திருந்ததை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். டூக்கு என்ற அந்த வைரஸின் பணி என்னவென்றால், அந்த கணனிகள் மீது வைரஸ் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுமானால் அந்த தாக்குதல்கள் எங்கு மேற்கொள்ளப்பட வேண்டும், எப்படி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதான டேட்டாக்களை திரட்டி வழங்குவதுதான் அந்த டுக்கு என்கின்ற வைரஸின் பணி.
ஈரானின் அணு நிலைகளில் இருந்த ஏராளமான கணனிகளை முற்றாகவே துண்டித்து செயலிழக்கச் செய்து புதிய கணனிகளை இணைத்து அந்த வைரஸிடம் இருந்து தனது அணு நிலைகளை பாதுகாத்திருந்தது ஈரான். அந்த தாக்குதலுக்கும் இஸ்ரேலையே குற்றம் சுமத்தி இருந்தது ஈரான். இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அளவில் ஈரானின் பெட்ரோலியம் மற்றும் தேசிய எண்ணெய் வள அமைச்சின் கணனிகளில் இருந்த ஹார்ட் டிரைவ்ஸ் அனைத்துமே திடீரென்று அழிக்கப்பட்டன. வைப்பர் என்று அழைக்கப்படுகின்ற வைரஸை ஏவி இஸ்ரேலை அந்த சதியை மேற்கொண்டதாக ஈரான் குற்றம் சுமத்தி இருந்தது. அதே வருடம் மே மாதம் ஈரான் ஒரு எச்சரிக்கையை பகிரங்கமாக விடுத்திருந்தது. ஃபிளேம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு வகை வைரஸை ஈரான் அரசாங்கத்தின் கணனிகளில் ஏவி ஈரான் அரசாங்கத்தின் டேட்டாக்களை திருடுவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சியை தாம் முறியடித்து விட்டதாக ஈரான் அரசாங்கம் அறிவித்திருந்தது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து புலனாய்வு தகவல்களை திரட்டும் நடவடிக்கையை ஈரானில் மேற்கொண்டதாக தெரிவித்திருந்தது அமெரிக்க ஊடகமான வாஷிங்டன் போஸ்ட். இந்த விடயம் தொடர்பாக இஸ்ரேலிய உதவி பிரதமர் மொஷே யாலோனிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அந்த தாக்குதலுக்கும் இஸ்ரேலுக்கும் தொடர்பு இருப்பதான குற்றச்சாட்டுக்கு நேரடியாக பதில் வழங்காமல் ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பை தடுப்பதற்கான அனைத்து எத்தனங்களையும் எடுப்பதற்கு இஸ்ரேல் ஒருபோதும் தயங்காது என்று பதில் வழங்கியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபரில் Stuxnet வைரஸை பாவித்து ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொள்வதற்கு முயற்சித்த மற்றொரு வைரஸ் தாக்குதலை ஈரான் முறியடித்து விட்டதாக அறிவித்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ஒரு வித்தியாசமான சைபர் தாக்குதல் ஈரானில் இடம்பெற்றது. ஈரானிய பொதுமக்கள் பெட்ரோலை மானிய அடிப்படையில் பெற்றுக்கொள்வதற்காகவென்று ஈரான் அரசாங்கம் வழங்கியிருந்த மானிய அட்டைகளை தொடர்பு படுத்துகின்ற பிரதான கம்ப்யூட்டர் சிஸ்டம் மீது வைரஸ் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஈரானில் இருந்த நான்காயிரத்தி முன்னூறு எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் செயலிழந்தன. ஈரானிய பொதுமக்கள் ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களை நடாத்துகின்ற அளவுக்கு பாரிய சேதம் அங்கு ஏற்பட்டிருந்தது. அந்த சதியின் பின்னணியிலும் இஸ்ரேலே இருந்ததாக குற்றம் சுமத்தி இருந்தது ஈரான்.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி மற்றொரு வகையிலான சைபர் தாக்குதலை எதிர்கொண்டது ஈரான். ஈரானின் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தின் ஷாஹித் ராஜி டெர்மினலின் கப்பல் போக்குவரத்தை பல நாட்களுக்கு ஸ்தம்பித்து வைக்கக்கூடியதான தாக்குதல் அது. அந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் உரிமை கோரவில்லை என்றாலும் அது இஸ்ரேல் மேற்கொண்ட சைபர் தாக்குதல் என்று தெரிவித்திருந்தன அமெரிக்காவின் பிரதான ஊடகங்கள். இஸ்ரேலை பொறுத்தவரை அது ஈரான் மீது நேரடியான ஆயுதம் சுமந்த தாக்குதல்களை மேற்கொள்வதை விட சைபர் தாக்குதல்கள் மூலம் அதிக சேதத்தை ஈரானுக்கு விளைவித்து வருகின்றது. அண்மையில் இஸ்ரேல் மீது ஈரான் நேரடியாக தாக்குதலை மேற்கொண்ட போது இஸ்ரேலின் ஈரான் மீதான பதில் நடவடிக்கை ஒரு சைபர் தாக்குதலாக கூட இருக்கலாம் என்று ஈரான் சார்பு ஆதரவாளர்கள் அச்சம் வெளியிட்டதற்கு இதுதான் காரணம். இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஈரான் மீது மேற்கொள்ளப்படக்கூடிய சைபர் தாக்குதல்களை எதிர்கொள்வதற்காகவென்றும் ஈரானின் எதிரிகள் மீது சைபர் தாக்குதல்களை நடத்துவதற்காகவென்றும் ஈரான் மிக பிரமாண்டமான சைபர் படை அணிகளை கட்டியெழுப்பி வருகின்றது. த சைபர் டிஃபென்ஸ் கமாண்ட் என்கின்ற ஒரு கட்டளை பணியகமே ஈரானிடம் தற்பொழுது இருக்கின்றது. இன்ஸ்டிடியூட் ஃபார் நேஷனல் செக்யூரிட்டி ஸ்டடீஸின் கூற்றின்படி உலகின் மிகப்பெரிய சைபர் தாக்குதல் படையணியை ஈரான் உருவாக்கி வருவது பற்றியும், உலகின் நான்காவது பெரிய சைபர் தாக்குதல் அணியை ஈரான் கட்டியெழுப்பியுள்ளதாக கூறப்படுவது பற்றியும், இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொள்ளலாம் என்று கூறப்படுகின்ற சாத்தியமான சைபர் தாக்குதல்கள் பற்றியும் சந்தர்ப்பம் கிடைத்தால் மற்றொரு உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக ஆராய்வோம்.